என்ன பெருமா ஆட்டுக்குட்டி இன்னும் கிடைக்கலையா?
ஆடும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. நான் மிந்திர சுற்றி தேடி பார்த்துட்டு வந்தேன், ஆட்டுக்குட்டியை காணோம். அது பொழுது போயிடுச்சு, தானாகவே உண்மை வீட்டுக்கு வந்துடும். நாய் பிடிச்சிச்சா என்னன்னு தெரில.
என் வரும்போது மாம்பழம் கீழே கிடந்தா பொறுக்கிட்டு வருது.
மாம்பழம்லாம் கிடக்கு, ஆனால் இந்த நேரத்தில் மாமரத்துக்கிட்ட போக முடியாது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமடி பைத்தியக்காரியே, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. எங்கள் மாமரத்தில் முனி இருக்குது தெரியுமா தெரியாதா? ஆயாவை தானே கீழே தள்ளி விட்டுது, முனி தான் கீழே தள்ளி விட்டுது ஆயாவை. பழம்லாம் நிறையா பழம் கிடக்கு நண்பர்களே எங்கள் மாமரத்தில். ஆனால் வந்து ஆசையாக இருக்குது. அது நாங்கள் பகலில் தான் போவோம். இப்போ பொழுது போயிடுச்சு, அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமையா இருக்குது, நமக்கே நேரம் சரியில்லை. மினி இருக்குது, மினி எதாவது அடைஞ்சு பண்ணி விட்ரும். இதில் இருக்குது. நீங்கள் அது வந்து கேலியாக நினச்சாலும் சரி, கிண்டலாக நினச்சாலும் சரி, அது உண்மை. எங்கள் பெரியம்மா ஒரு டைம் எங்கிட்ட விருந்தாடி வந்திருந்தாங்க, போன வருஷமா மூணாவது வருஷமான்னு தெரில. இந்த மாதிரி மாம்பழ நாளையில் எங்கள் அம்மா கூப்பிட்டு வந்து, எங்கள் அம்மாவால் முடியல, எங்கள் அம்மா நல்லா தான் இருந்தாங்க. இதில் ஆற்றுக்கு தழை ஒடிச்சு தான் கீழே தள்ளி விழுந்துட்டாங்க. மாம்பழம் நீ பறிக்கான்னு சொல்லி எங்கள் பெருமாவை சொல்லியிருக்காங்க. எங்கள் பெருமா பறிச்சுட்டு போயிருக்கு. அன்னைக்கு நைட்டுக்கே போய் கனவுல அம்மா விரட்டு விரட்டிருக்கு. முனி பயமுறுத்தி கனவு கொண்டு தூங்கி எழுந்துச்சி அழுதுட்டு சாமி கும்பிட்டு அப்புறமா தூங்குனுச்சான். கனவு போய் பயமுறுத்திட்டுச்சு. இதில் முனி இருக்குது நம்ம. அதனால் நாங்கள் வந்து பட்ட பகலில் வருவோம். செவ்வாய் வெள்ளியில் இந்த இடத்துக்கு வரவே மாட்டோம். ஒரு மணி நேரத்துக்கு பொழுது போகிற நேரத்துக்குலாம். அப்புறம் குளிக்கிற சமயத்தில், குளிக்கிற நாளில் கூட இந்த ஓரம் நாங்கள்லாம் வர பயப்படுவோம். நாங்களே வந்து பறிக்கணும்னா நான் துணை இருந்தால் தான் வருவோம், தனியாக வர மாட்டோம். எங்களை மற்றபடிலாம் எந்த இடைஞ்சல்லாம் பண்ணலை. எங்கள் அம்மாவை கீழே தள்ளிட்டுச்சு. அதில் அவங்க போய் ஒரு குறி பார்த்த இடத்துலயே அம்மாவு வந்து ஒரு மினி அடைஞ்ச உள்ள செத்த பொண்ணு அந்த மரத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். அது சாமி தான் இருக்கா இல்லை அந்த சாமி அடைஞ்சலால் செத்தவங்க தான் இருக்காங்களான்னு தெரில. ஆக இதில் இருக்கிறாங்க, அது என்ன உண்மை. அதனால நாங்கள் அதிகம் உங்கள் பொழுது போன நேரத்து இப்போ செவ்வாய்க்கிழமை வேறு பயமாக இருக்குன்னு எனக்கே ஏற்கனவே நமக்கே நேரம் சரியில்லை. ஒரு மாம்பழத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு மாம்பழத்தால் தான் என்ன சிவபெருமான் குடும்பமே பிரிஞ்சுதா? சிவபெருமான்ட்டு குடும்பமே தானே. முருகனும் பிள்ளையாரும் பிரிஞ்ச கதையா நம்ம ஒரு மாம்பழத்துக்கு ஆசைப்பட்டு மானபங்கமாக போயிட போகுது. அதில் நம்ம மரம் தானடி, காலையில் வந்து பொறுக்கிக்கலாம்.
ஆ ஆ.
பழம் தான் நிறையா கிடக்கு. அது குரங்கு வந்து அடித்து எல்லாம் கொத்தி கிடக்குது. பழமும் இருக்குது. டியூஷன் போலடா. ஏன் என் வண்டி அந்த ஊனு யூனிஃபார்மை துவைச்சு போட்டானா? சரிவா பொழுது போயிடுச்சு போவோம்.
நான் போயிட்டு வந்துட்டேன். சரி என்ன இது கிளம்புறேன் போகணும் காலைல.
டியூஷனா எதுக்கு நாளைக்கா?
ஆ.
ஆ ஆ இங்கே அவ கிடக்குற கடை என்ன இருக்கிற நிலமைன்னா இப்போ கங்கன்ற பொம்மை தான் குறைச்சலா இருக்கு.
சப்பா பொழுது போயிடுச்சு. செம்ம காற்று அடிக்குது, நல்லா காற்று அடிக்குது. மூஞ்சி தெரிதாடி?
ஆ ஆ
தெரிதா? கேவலமாக இருக்கா?
தெரியுது தெரியுது.
கன்றாவியா இருக்கா?
நல்லா நல்லா இருக்கு.
ஆ தெரியுது.
ஆ ம்
இருட்டிடுச்சு.
ஆனால் கண்ணு மட்டும் கொஞ்சம் மங்கலாக தெரியுது.
கண்ணு மங்களா தெரியுதா?
நல்லா இல்லை. இப்போ.
இந்த பக்கம். சரி சரி, ஓகே பாய். பொழுது போயிடுச்சு. சரி.